Hi hello வணக்கம் மக்களே, இது உங்கள் cinema நியூஸ். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா வேட்டையின் படத்தோட அப்டேட்டுங்க. அப்புறம் வேட்டையின் படத்தோட களமிறங்கும் த்ரில்லர் படம் குட் நைட் மணிகண்டனோட அடுத்த படம் என்னன்றத இந்த வீடியோல பார்க்கலாம். வேட்டையின் படத்தோட போட்டிக்கு களமிறங்கும் த்ரில்லர் படம் அக்டோபர் டென்த் அன்னைக்கு வேட்டையின் படம் ரிலீஸ்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஜீவா நடித்த பிளாக் படமும் அதே அக்டோபர் டென்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு தகவல் ஒண்ணு வந்திருக்குங்க. த்ரில்லர் படமான பிளாக் படம் செம்மதில்லா களத்துல இறங்கியிருக்காங்க தாங்க சொல்லணும். பெரிய படத்தோட போட்டி போட்டா என்ன ஒரு மைனஸ் தெரியுமா? குறைவான தேட்டர் தாங்க கிடைக்கும். நம்மளே இப்படி திங்க் பண்ணும்போது ப்ரொடியூசர் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். வேட்டையின் படத்தோட ரன்னிங் டைம் ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி ஏழு நிமிடங்கள். அப்புறம் யூஏ சென்சார்னு வந்திருக்குன்னு தகவல் வந்திருக்கு. வளர்ந்து வரும் யங்ஸ்டர் ஹீரோவுல மணிகண்டனும் ஒருத்தருங்க. ஸ்டோரியை ரொம்ப செலக்ட் பண்ணி தான் நடிக்கிறாருன்னு சொல்லணும். சோ இப்ப அவரோட அடுத்த படம் குடும்பஸ்தன். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் சிம்பு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த படம் காமெடி ஜேர்னருங்க. சினிமாக்கார நிறுவனம் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. ராஜேஸ்வர் காளிசாமி தாங்க இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. இவர் யாருன்னா நக்கலிட்டிஸ் யூடியூப் சேனல்ல இயக்குனரா இருந்தாரு. சோ இதுதான் இவர் வெள்ளித்திரையில இயக்கும் முதல் படங்க. அதெல்லாம் சரி, மணிகண்டனோட பேர் யாரு அதானே கேக்குறீங்க? தெலுங்கு நடிகை சான்வி மேகநாதாங்க. இன்னும் பல cinema அப்டேட்டுகளோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SUBSCRIBE பண்ணுங்க.